நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். இன்னைக்கு இணையதளம் முழுமைக்கும் ஒரு கதறல் பதிவு பார்க்க முடியுதுங்க. திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற லெட்டர் பேட் இயக்கங்கள், லெட்டர் பேட் அமைப்புகள் திமுக தன்னை அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடித்தவன் திமுக காரனாக இருந்தால் பொத்திக்கிட்டு இருக்கணும்டா அப்படின்னு சொல்கிற மாதிரிக்கே வேறு வழி இல்லை. ஆனாலும் அழுது கண்களெல்லாம் குளமாக தேம்பி நிற்கிறாங்க இந்த லெட்டர் பேட் அமைப்புகள். கேட்குறதுக்கு நாதி இல்லைங்க. சமூக வலைத்தளம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் போட்டு தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்திக்கிறாங்க. நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொங்கு நாடு மக்கள் கட்சின்னு ஒருத்தர் கட்சி வச்சிருக்காப்புலங்க. இவர் என்ன பண்ணுறாரு, தேர்தலில் நின்று எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவிட்ட சீட்டு கேட்குறாரு. சீட்டு கேட்டு ஒரு சீட்டையும் வாங்கிடுறாப்புல. வாங்கினதுக்கு பிறகு அவர் மீது பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள், அவதூறு கருத்துக்களை இணையதளங்களில் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற லெட்டர் பேட் இயக்கங்கள் இருக்காங்க இல்லையா, தந்தை பெரியார் அமைப்புகள், திராவிடர் இயக்கங்கள், நீலம் பண்பாட்டு மையம், விசிகவினுடைய கிளை அமைப்புகள், இந்த கூட்டமெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டங்கள்லாம் என்ன செய்யுது, கதறாங்க இணையதளத்தில். இணையதளம் முழுமைக்கு ஐயோ எங்களை அடிக்கிறாங்களே எசமா காப்பாற்றுங்க அப்படின்னு கதறாங்க. இந்த பக்கம் கொங்கு நாடு குரூப் இருக்கு இல்லையா, கொங்கு குரூப், கொங்கு கவுண்டர் குரூப்லாம் இவங்க என்ன செய்கிறாங்க, டேய் இங்கே வாடா, கவுண்டச்சியை வெட்டு, இல்லை கவுண்டனை வெட்டு கவுண்டச்சியை கட்டுன்னு உங்கள் ஆள் பேசுவியா, அப்போ நீங்கள் பொத்திக்கிட்டு இருப்பீங்க, கை தட்டுவீங்க, மேடைகளில் பேசுவீங்க. இதுக்கு ரிவெஞ்ச் பண்ணுற விதமாக எங்கள் தலைவர் பேசுனா அதை இப்போ போட்டுட்டு எனக்கு சீட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லியா, தொலைச்சி போடுவோம் தொலைச்சி கவுண்டனாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு பக்கம் ரிவெஞ்ச் அடிச்சுட்டு இருக்காங்க. திமுக முறையிட்டு மன்றாடி கதறி அழுகிறாங்க அந்த கூட்டங்கள். எப்படியாவது இந்த வேட்பாளரை மாற்றிருங்க, நாங்கள் கோவை பகுதியில் அவருக்கு ஒர்க் பண்ண மாட்டோம், இந்த பகுதியில் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், நாமக்கல் பகுதியில் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோங்கிறாங்க. நாமக்கல் தொகுதியினுடைய வேட்பாளரை பின்வாங்குங்க, ரிவர்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கு இந்த கூட்டம். இதே இடத்துல கொங்கு நாடு மக்கள் கட்சி சார்பாக என்ன சொல்லப்படுதுன்னா, ஐயா நாங்கள் வேணுக்கும்லாம் பேசலை, பழிக்கு பழி உங்கால் பேசுனதுக்கு இப்படித்தான், நீங்கள் அந்த கருத்து நான் அன்னைக்கு பேசினது தப்பு அப்படின்னு உங்கள் தலைவரை மன்னிப்புக்கு சொல்லுங்கள், நாங்களும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அப்படிலாம் பின்வாங்கிட்டு போகிறவங்க கவுண்டம் கிடையாது, எங்கள் ஆதரவு இருந்தால் தான் உங்கள் கட்சி ஜெயிக்கும், வேணா சீட்டை கொடு, வேண்டாம்னா போடா தனியாக ஜெயிச்சு கட்டோம்டா அப்படின்ற முடிவை அந்த கட்சி தலைவர் எடுக்கிறார். இப்போ கழக ஊப்பிகள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்க. லெட்டர் பேட் அமைப்புகளாக ஓரமாக போய் பண்ணுங்கடா, டே 200 ரூபா தானே உங்களுக்கு பேமெண்ட் வந்துடுடா, வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு அவங்களை விரட்டி விட்டுட்டு கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற முடிவை திமுக எடுத்திருக்கு. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாமக்கல் தொகுதியில் ஏற்கனவே போட்டியிட்ட வேட்பாளர்கள் அல்லது வேட்பு மனு கொடுத்து விருப்ப மனு கொடுத்து எனக்கு வந்து சீட்டு கொடுங்க அப்படின்னு காத்திருந்தாங்கல்ல, அவங்க இதுதான் டைம்னு போட்டு உள்கட்சி பூசலை கலப்பி விட்றாங்க. இதை நாமக்கல் பகுதியில் கூட்டணி கட்சியில் இருக்கிற கொங்கு நாடு மக்கள் கட்சிக்கு கொஞ்சம் வாக்கு சதவீதத்தை குறைக்கிற வேலையை சொந்த கட்சிக்காரனே பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற விசிகவினுடைய கூட்டங்கள் அவருக்காக வேலை செய்ய போகிறதில்ல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டைமை கரெக்டாக பிடிச்சி அதுக்கு ஆப்போசிட்டில் போட்டி போடுற naam tamilar, அதிமுக, bjp கூட்டணி யார் இந்த ஓட் பேங்கை அடுத்து வாங்கிக்க போகிறாங்க அப்படிங்கிறத களத்தில் பார்க்கலாம். இந்த நீலம் பண்பாட்டு மையம் அது சார்ந்த டைரக்டர் ரஞ்சித் நினைக்கிறேன், அவர் தான் பார்த்தீங்கன்னா இணையதளங்கள் அந்த மாதிரி பதிவுகளை போட்டிருக்காரு. அதை சார்ந்து விசிகனுடைய அமைப்புகள்லாம் பதிவுகளை போட்டிருக்கு. எது எப்படியோ இந்த VcK கூட்டங்கள் கொங்கு நாடு மக்கள் கட்சி தலைவரை பற்றி இவ்வளவு ஆற்றாமையை வெளிப்படுத்துகிற அவங்க திமுக தனக்கு தனித்தொகுதியை மட்டும் கொடுத்ததை பற்றி இது வரைக்கும் எந்த கருத்தும் தெரிவிக்கலை. அதுக்கு திமுகனுடைய தலைவர்கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்றைக்கி கேள்வி கேட்குறாங்க. வரலாற்றில் முதல் முறையாக ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிறார். பத்திரிகையாளர்கள் கேள்விகள் அப்படிங்கிற பேரில் திமுகனுடைய மீடியாக்கள் தான் அங்கே போய் நிற்கிது, polimer உட்பட. அப்படி polimer உட்பட எல்லா மீடியாக்களும் போய் கேட்குது. கேட்குற கேள்விகள்லாம் அவங்களுக்கு சாதகமாகவே ஏற்கனவே துண்டுச்சீட்டில் எழுதிட்டு வந்த கேள்வியாக தான் கேட்குறாங்க. இந்த துண்டுச்சீட்டை பார்த்து படிக்கிற தலைவர்கிட்ட துண்டுச்சீட்டில் எழுதிட்டு வந்த கேள்வியை கேட்ட அவங்க இந்த மேட்டரை கேட்குறாங்க, நீங்கள் தனித்தொகுதியை ஒதுக்குறீங்களே திருமாவுக்கு அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, நாங்கள் 3 கட்டம் 4 கட்டமாக உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ணி சமரசமாக தான் அந்த தொகுதியை வாங்கி சந்தோஷமாக தான் அவங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஆனால் வெளியில் வந்து மேடையில் பேசுனதுக்கு முன்பு திரும்ப பேசுகிறது என்ன, தனித்தொகுதி மட்டும் கொடுத்து எங்களை ஒடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கட்சியுடைய நிர்வாகிகளும் தனித்தொகுதி மட்டும் கொடுத்து எங்களை ஒடுக்க பார்க்குறாங்க திமுகன்னு சொன்னது. இதை எதிர்த்தெல்லாம் அந்த நீலம் பண்பாட்டு மையங்கள், விசிகனுடைய லெட்டர்பேட் அமைப்புகள், தந்தை பெரியார் தோழர் அமைப்புகள்லாம் குரல் கொடுக்கல, குரலே கொடுக்கல, கொடுக்காது. ஆனால் கொடுக்கறது தனித்தொகுதியாக இருந்தாலும் 2 சீட்டுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறதா மிகப்பெரிய வருத்தமே. அங்கே கொடுக்குற தனித்தொகுதி தான் எசமா, வேறு தொகுதியிலும் தனித்தொகுதிகள்லாம் இருக்குது. அந்த தனித்தொகுதிகள்லையும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்து தான் போட்டியிட முடியும். அதில் கூட 2 சீட்டை சேர்த்து கொடுங்க அப்படின்னு கூட VcK சார்பாக மண்டிட்டு முறையிட்டு கேட்டும் கூட அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. இதை குறித்தெல்லாம் இந்த கட்சிகள் பேசாதா அப்படின்றத தான் கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய அமைப்புகள், அந்த அதனுடைய இளைஞர்கள் இணையதளங்களில் கேள்விகளாக வைக்கிறாங்க. எது எப்படியோ நாமக்கல் தொகுதியில் உள்கட்சி பூசலால் இந்த வேட்பாளருக்கு பின்னடைவு இருக்குது. இந்த பயன்படுத்திக்கிட்டு எதிர்க்கட்சிகள் சரியான அரசியல் வியூகத்தை வகுத்தாங்கன்னா திமுக தோல்வியடைந்து அந்த இடத்துல புதிய ஒரு வேட்பாளர் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. களத்தில் ரிசல்ட் எப்படி வர்றதுங்கிறத தேர்தல் முடிவுகளப்போ இந்த இவங்களுடைய சலசலப்பு பாதிக்குமா பாதிக்காதாங்கிறத ரிசல்ட் வர்ற அன்னைக்கு பார்ப்போம். நன்றி.